மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன்.
அதிமுகவில் vijay வேணான்னு சொல்லிட்டு ஒரு சில மாவட்ட செயலர் உள்ளுக்குள்ள பேசுகிறாங்க. எதுவுமே பண்ணாமல் அமைதியாக உட்காந்துட்டு கடைசி நேரத்தில் வந்தோம்னா என்ன, மக்கள் வந்து உடனே அப்படியே ஓட்டு போட்டு முதலமைச்சராக்க போகிறாங்களா? வெளில அமுக்குவார் அமித்ஷா, கியா போல சிபிஐ ஆஃபீஸர் ஸ்லிப்பில் எழுதி இப்படி கையில் கொடுப்பார். சொல்லுங்க bro, chief minister of Tamil Nadu bro, chief minister of இந்தியான்லாம் யாரும் பண்ணது இல்லை. காம்பவுண்டு வாழெல்லாம் இதுவரையிலும் எந்த தொண்டர்களும் உடச்சி நான் பார்த்ததில்லை. நான் வந்து பார்ட் டைம் பாலிடிக்ஸ் தான் பண்ணுவேன், சண்டே தான் பாலிடிக்ஸ்னால் பை பை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து முடிவுரை எழுதிடுவாங்க. சிபிஐனா சும்மா இருக்குமா? நான் சொந்தக்காரரா மாமனா மச்சான் நான் சிபிஐயில் உட்காந்துக்கிறவங்க 10 நிமிஷத்தில் வந்துட்டேன். 10 நிமிஷத்தில் வரலன்னா அது செந்தில் பாலாஜியே இல்லை. இப்போ பாருங்க, லீவ் விட்டார். இன்னைக்கு விஜயால வெளியில வர முடியல. இதுதான் நிதர்சனமான உண்மை.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இப்போ இவங்க வந்து கூட்டணி வச்சிருந்தாங்க அதிமுகவோட அப்படின்னா எடப்பாடியோட அந்த தலைமையை vijay ஏத்துக்குவாரு. ஏன்னா தனியா தான் நிற்போம், ஏன் தலைமையில தான் கூட்டணி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ இருக்க நிலைமையை பார்க்கும்போது கூட்டணி வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வச்சா இவரோட தலைமையை ஏத்துக்குவாரா?
இன்னைக்கு காலையில் எனக்கு வந்த ஒரு தகவல், அதிமுகவில் vijay வேணான்னு சொல்லிட்டு ஒரு சில மாவட்ட செயலர் உள்ளுக்குள்ள பேசுகிறாங்க. அவங்க விரைவில் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு குரூப்பாக போய் இந்த தகவலை சொல்ல போகிறாங்க. என்னன்னா, இந்த செய்தியெல்லாம் பார்க்குறாங்க, விஜய்க்கு 70 சீட்டு 80 சீட்டு 100 கேட்குறாருன்னும் போது அவங்களுக்கு என்னன்னா, இது எங்களுக்கு உண்டான தேர்தல். இப்போ விஜயை கூப்பிட்டு நீங்கள் வாடின ஒரு 80 சீட்டு கொடுத்துட்றீங்க, இல்லை 90 சீட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா எங்களோட எத்தனை சீட்டு போதும்ல, என் மகனை நான் வந்து வேட்பாளர் ஆகணும், இல்லை நானே எம்எல்ஏ ஆகணும், இல்லை நான் ஒரு அமைச்சர் ஆகணும்னு அந்த ஆசைலாம் இருக்கும். தொகுதியை திடீர்னு பிடிங்க கூட்டணியில் கொடுத்துட்டீங்கன்னா நான் செலவு பண்ணுறதுக்கு, நான் சீட்டு கேட்கறதுக்கு நான் இந்த வாட்டி தயார். அதிமுகவில் நிறைய பேர் வந்து இந்த வாட்டி சீட்டு கேட்கறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாமே வந்து கரூருக்கு பின்னாடி நடக்கிற சம்பவங்கள். அவங்க இவ்வளோ நாள் வந்து போன மாதம் வரலும் பார்த்தீங்கன்னா ஒரு மனநிலையில் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த இபிஎஸ் எழுச்சி பயணம் எங்கெல்லாம் போனாரோ அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியாவில் ஆரவாரமாக இருந்தாங்க. அந்த அமைதியாக இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கும், பெல்வெதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது அந்த சட்டமன்றம் எப்படி வேணா போவோம், யாருக்கு வேணா போவோம். அந்த மாதிரி இடத்துல இருந்தவங்கள இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அலையன்ஸ் வந்தால் வந்து கூட நல்லா இருக்கும், அதெல்லாம் ரைட்டு, பட் சீட்டு போயிடுமே.
இப்போ எனக்கு வந்து ஒரு ஆதரவாளர் இருப்பார், நான் அவர்கிட்ட வந்துட்டு காசை வாங்கி கொண்டோ இல்லை நான் காசை கொடுத்தோ ஜெயிக்க வச்சு அவர் ஒரு எம்எல்ஏ ஆகினா என் பிடி கேட்பார், என்னோட பிடியில் இருப்பார். கூட்டணிக்கு நிறைய சீட்டு போயிடுச்சுன்னா நம்ம அது இல்லாமலே ட்ரை பண்ணலாம், ஏன்னா திமுகவுக்கு பேர் கெடுது, அப்போ நம்ம வேட்பாளர் போட்டு எடுக்கலான்ற அந்த நம்பிக்கையில் நிறைய பேர் வந்து இல்லை vijay கூட்டணி ஒன்றும் அவன் வந்து நம்மளை கண்டுக்கவே மாட்டேன்றான், இதுவே பண்ண மாட்டேறான், ஆர்பி உதயகுமார் ஏன் இப்படி பேசினாருன்னு சொல்லிட்டு அங்கே இப்போ பேசு பொருளாயிருக்கு. அதனால சரி, டிமாண்ட் இருக்கிறவரில் தான் vijay. ஒன்ஸ் டிஎம்கேல சேர்த்துக்க போகிறதில்ல, அவரும் போக போகிறதில்ல. bjp ஒண்டி வருவாரா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எடப்பாடி கூப்பிட்டு இல்லைங்க வேண்டாங்க, நம்மளுக்குள்ள பார்த்துக்கலாம், தனியாகவே நின்றுக்கிட்டோம். தனியாக நின்னா ஒரு வகையில் அதிமுக அது நல்லதும் கூட. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு வந்து கொஞ்சம் பிரியுது, உடையுது. இளைஞர்கள் ஓட்டு அதிமுக இல்லை, அதுதான் எடுக்க போறாரு. பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்து கஷ்டப்பட்டு திமுக உழைச்சி எல்லாத்தையும் கொடுத்து ஒரு சில பெண்களுக்கு வந்து அந்த vijay அண்ணா மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும்போது இது எதுவுமே அதிமுக ஓட்டை பாதிக்கிறது இல்லையே. நான் கடைசியாக வச்சிருந்தது 20.8% ஓட்டு, அது கூட நான் bjp போட்டு நான் தேர்தல் கஷ்டப்படுறேன், நான் உழைக்கிறேன், எனக்கு வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க, எங்கள் வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க, நான் கேட்க போகிறோம். மக்கள் ஏற்றுக்கிட்டா வருது, வராகட்டி போகுது, அந்த முடிவுக்கு ஒரு சிலர் அங்கே போகிறாங்க. இதெல்லாம் வந்து vijay வந்து சரி, எப்பயுமே தேர்தல் நேரத்தில் கூட்டணி என்பது பொங்கலில் தான் வரும், ஃபெப்ரவரியில் தான் வரும், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் ஒரு சில சமிக்கைகள் வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக மௌனமாக இருக்கிறது, நீங்களும் அரசியல் சரி நான் என்ன சொல்லேன்னா, நீங்கள் கூட்டணிக்கு வர வேணாம், அட்லீஸ்ட் அரசியல் பண்ணலாம்ல, பிரச்சாரம் பண்ணலாம்ல, இல்லை மக்களை போய் பார்க்கலாம்ல. எதுவுமே பண்ணாமல் அமைதியாக உட்காந்துட்டு கடைசி நேரத்தில் வந்தோம்னா என்ன, மக்கள் வந்து உடனே அப்படியே ஓட்டு போட்டு முதலமைச்சராக்க போகிறாங்களா? அந்த மாதிரிலாம் யாருக்கும் பண்ணதில்லை. கமல் ஃபெயிலியர். ஏன் ஃபெயிலியர்? அவர்னால ஃபெயிலியரா? மக்கள் ஓட்டு போடல அதனால ஃபெயிலியர். அவருக்கு என்ன கொள்கை கம்மியாக இருந்தது, இல்லை அந்த முகத்துக்கு வசிக்கிறா இல்லையா? அப்போ அரசியல்வாதியாக மாறலைன்னா தோற்று போயிடுவீங்க. ஐயா காமராஜர் எதிர்த்து திடீர்னு ஜெயிச்சவங்க, ஐயா சுகவனம் ஜெயலலிதாவை எதிர்த்து ஜெயிச்சவங்க, இப்போ இன்னைக்கு என்ன எங்கே இருக்கிறாங்க அவங்கெல்லாம்? யாருக்குன்னா தெரியுமா? கக்கனோட குடும்பம் இன்னைக்கு அரசியல் என்ன பண்ணுது தெரியுமா? அறிஞர் அண்ணாவோட அண்ணா குடும்பம் இருந்தது, அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அரசியலில் வந்து நீங்கள் தொடர்ந்து மக்கள் பணி, மக்களோட தொடர்பு, விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அது இருந்தால் தான் அரசியலை நீங்கள் ரொம்ப நாள் நிற்க முடியும். இப்போது குடும்ப அரசியல் பற்றி பேசுகிறோம், நானுமே அதை விமர்சனம் பண்ணுறேன். ஒருவேளை திரு ஸ்டாலின் அவர்கள், நான் எதுக்கு போய் பார்க்கணும், எங்கள் அப்பா சிஎம், கட்சி நேரத்துலலாம் உதயசூரியன் காசு போட்டுருவோம், காசு போட்டு மார்ச்சல் போய் வேலையை பார்ப்பா, இதை பார்ப்பா, அதை பார்ப்பா, இப்படியே சொல்லிட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு இருக்கு பாருங்க அவர்கிட்ட அந்த முதலமைச்சர் பதவி, அது வந்திருக்காது. மக்களை போய் சந்திக்கணும், பார்க்கணும், பிரச்சனையை புரிஞ்சுக்கணுன்ற அந்த எண்ணோட்டம், அந்த உணர்வு இருக்கிறதுனால தான் அவர் அரசியல்வாதியாக இருக்கு. இல்லைன்னா காலாவதி ஆயிருப்பார்.
நீதி கட்சி இருந்தது, பெரிய பெரிய ஜாம்பவன்லாம் இருந்தாங்க. காங்கிரஸில் பெரிய பெரிய ஜாம்பவன் இருந்தது. இன்னைக்கு என்ன காணும்ல? கண்ணில் இப்படி பார்த்தா இந்த தொகுதி ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டின்னு பார்த்தா இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி? இல்லை. இதெல்லாம் வந்து விஜய்க்கு இதெல்லாம் தெரியாது. கண் எதிரில் அப்படி அந்த கூட்டத்தை பார்த்தோன்னா he gets carried away. அது வந்து என்ன, இப்போ ஒரு 3 லட்சம் வச்சுக்கோங்களேன், ஒரு கூட்டம் அவ்வளோ கிடையாது, 3 லட்சம், 3 லட்சம் ரைட்டு.
அப்படிதான் அவங்க கணக்குப்படி.
4 தொகுதியில் 3 லட்சம் எவ்வளோ? கரூர்லேருந்தே வந்தாங்கன்னு வச்சுக்கிறேன் நான். உங்களுக்கு ஃபேவராக உங்களுக்கு பெனிஃபிட்டாகவே நான் திங்க் பண்ண விட்றேன். கரூரில் மொத்தம் 4 தொகுதி, ஒரு தொகுதிக்கு வந்து 3-3.25 லட்சம் பேர் மக்கள். ஓட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சத்துலேருந்து 2.75 லட்சம் வருவாங்க. அப்போ ஒரு தொகுதிக்கு வந்து எப்படி பார்த்தாலும் வந்து 8, 10லேருந்து 12 லட்சம் பேர் வராங்க வாக்காளர்கள் மொத்தமாக கரூரில். இதில் 3 லட்சத்தை எடுத்தால் அது எத்தனை பர்சன்ட்? 25%. 25 அப்படியே விழுந்தா கூட நீங்கள் ஜெயிக்கல. மிகைப்படுத்தி பேசுகிறேன். ஆனால் ஒரு சிலர் சொல்கிறாங்க ஒரு 30% இருக்கு. 30% தான் இல்லை, அது ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக அது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு
திமுக நடத்தின அந்த வாக்கு எடுப்பு அந்த கணக்குலயே வந்துட்டு 23% வந்திருக்கதா சொல்லியிருக்காங்க விஜய்க்கு.
இருக்காங்க. ஏன்னா vijay தனியாக போனோம், vijay கூட்டணி கிட்டணி போயிட்டா நமக்கு மைனஸ் ஆகிடும்ல. ரகசிய கணக்கெடுப்பு வெளிவந்தது. ரகசியம்னா வெளில வரவே கூடாது. சீக்ரெட் சர்வே உங்களுக்கு ஒண்டி கொடுக்குறேன் ப்ளீஸ் அப்படின்னா, நான் இந்த தொழிலில் தான் 18-20 வருஷமாக குப்பை கொட்டியிருக்கேன். அது சர்வே இல்லை, அது பேர் பிளான்ட்டு. ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு செய்தியை கொடுத்து செய்தி மாதிரி நீங்களாக போடுங்க அப்படின்னு சொல்லி விதைப்பாங்க. அப்படி நிறைய செய்திகள் விதைக்கப்படுகிறது. அப்படி விதைக்கப்படுறதே தெரியாமல் vijay அவர்கள் அவர் ஒரு உலகத்தில் அப்படி இருக்கிறார். எது விதைக்கிறாங்க, எதை வந்து விதையை எடுக்க போகிறாங்க, எதை அறுவடை செய்ய போகிறாங்க தெரியாது. பாவம்,
இப்போ சிபிஐ விசாரணை வந்து அதுக்கான ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல இருந்து. அதுக்கு வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழுவுமே வந்து அமைச்சிருக்காங்க. ஆனா அந்த விசாரணையை வந்து எத்தனை நாட்கள்ல முடிக்கணும், இல்லைன்னா எத்தனை மாசத்துல முடிக்கணும், அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவுமே உத்தரவுமே போடல இல்லையா? இதை வந்து எப்படி பாக்குறது? இது இன்னும் எத்தனை நாளைக்கு எத்தனை மாசத்துக்கு போகும்?
மக்கள் பணம் விரைய ஆகிற அளவுக்கு போகும் நம்ம காசு. அந்த சிபிஐ அதிகாரிகள்லாம் வந்து பஸ்லெல்லாம் போக போகிறதில்ல, ஃப்ளைட்டில் தான் போவாங்க. எல்லாமே 5-3 அடுக்காக அவங்களுக்கு நடக்கும். அதெல்லாம் வந்து சிக்கல் தான், உடனேலாம் வராது. விசாரணை என்பது விசாரணை நடக்கும். இந்த ஃபாரன்சிக் லேப் எடுப்பாங்க, கேமராவில் இருக்கிற எவிடன்ஸ் எடுப்பாங்க, ஃபிங்கர் பிரிண்ட்ஸு, இறந்தவங்க என்ன காரணம், வீட்டில் எத்தனை மணிக்கு கிளம்புனாங்க, எவ்வளோ நேரம் ஆச்சு, டிலே கிலே எல்லாம் எடுத்துவாங்க. விஜய்க்கு எதிரான ஆதாரங்கள் கூட நிறைய கிடைக்கும். எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே சம்மன் அனுப்புவாங்க. என்ன அந்த அந்த பயத்திலேயே வச்சுருப்பாங்க vijay. அவர் ஏதோ அது வந்து நீதி கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி அதனுடைய தன்மை தெரியாமல் அவங்க பாட்டுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அட்லீஸ்ட் லோக்கல் போலீஸ்லனாலும் வந்து ஒரு கசியப்பட்ட செய்தி எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஐயா கேசி வேணுகோபால் அவரோட ஆதாயத்திற்காக கேரளாவில் திருப்பி அவர் ஜெயிக்கணும், முதலமைச்சராக வரணும், காங்கிரஸ் ஜெயிக்கணுன்றதுக்காக vijay அவர்களை நம்ம கையில் எடுத்தால் காங்கிரஸ் கட்சிக்கு அது பலம், கேரளாவுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவரு ஒரு கணக்கு போடுறாரு. அதில் தான் வந்து ராகுல் காந்தி கிட்ட அத்தனை வாட்டி பேசினது அந்த நெருக்கம். ராகுல் காந்தி ஒரு கோரிக்கை வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏசியத்திலே பேசுகிறேன், ஒரு வியூகத்தில் கூட பேசுகிறேன், சரி விஜயை அரெஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ், இருக்கட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு ராகுல் காந்தி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு வச்சுக்கோங்களேன். முதலமைச்சர் கண்டிப்பாக செஞ்சிருக்க மாட்டார். ஆனால் சிபிஐ அப்படி இல்லை, போய் உட்கார வைக்கிறாங்க. அப்போ அமித்ஷா கிட்ட உட்கார்றாரு, இல்லை ஒரு மீடியேட்டர் யாரோ போகிறாங்க. ஜி நாங்கள் 105 சீட்டு அப்படியே படுத்துனே ஜெயிச்சிருவோம் ஜி, எங்களுக்கு பசங்கள்லாம் யங்ஸ்டர்ஸ்லாம் உங்ககிட்ட யாருமே இல்லை, பார்க்கலாம் ஜி, நான் வந்து பிஸியாக இருக்கிறேன், இது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், படத்தில் பண்ணுற மாதிரி பெல்ல அமுக்குவார் அமித்ஷா, கியா போல சிபிஐ ஆஃபீஸர் ஸ்லிப்பில் எழுதி இப்படி கையில் கொடுப்பார். சொல்லுங்க போயிட்டு ஏர்போர்ட் போகிறவரெலாம் ஸ்பெஷல் ஃப்ளைட் இருக்குல்ல, அங்கேருந்தே தூக்கின்னு போயிடுவாங்க விசாரணைக்கு.
முடிஞ்சது.
கத்தம் ஓகையா அவங்க பாஷையில் சொல்லலாம், இல்லை பாபாஜி ரஜினிகாந்த் பாஷை தான் கத்தம் கத்தம் முடிஞ்சது முடிஞ்சது தான். இவர் ஏதோ இதெல்லாம் அரசியல்லாம் தெரியாமல் விளையாடிட்டு இருக்காரு. நீங்கள் அமித்ஷாவெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணனா நெஞ்சு தைரியம் வீரியம் அம்மையார் ஜெயலலிதாக்கு இருந்தது பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும். நீ யாரு, நீ எப்படி வந்து, இல்லை லாலு பிரசாத் இருக்கார் பாருங்க, நீ பாட்னால வந்து பிரச்சாரம் பண்ண வயசுல லல்லு எதிர்த்துலாம் bjp காலை வைக்க முடியாது பீகாரில், பாட்னால. அந்த மாதிரி தான். அதே மாதிரி லக்னோவில் ஒரு காலத்தில் முலாயம் சிங் யாதவ் அப்படியெல்லாம் அரசியல் பண்ணாங்க. இவர் போய் டொக்கா மாட்டிக்கின்னு பதிலும் சொல்லாமல் இருக்கிறியா இல்லையா, bjpயோட நட்பு பாராட்டுறதா ஊரே பேசிக்குதேன்னா, ஆனால் அந்த தவெக ஆதரவாக நிலைப்பாடு பேசுகிறோம்னா, அண்ணா சார் அவர் வேற சார், அவர் கிங் மேக்கர் சார், அவர் கிங் சார், அதெல்லாம் கூட பரவாயில்ல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியான்னா கூட பரவாயில்ல. அதே தான் ஐயா லிவிங்ஸ்டனில் அந்த ஒரு ஜோக் ஒன்று வரும், வருங்கால ஜனாதிபதி சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு புதுசாக ஒரு பதவியை கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க பாருங்க. அதெல்லாம் உண்மையில பாராட்டுக்குரிய விஷயம்.
அவங்க கட்சியில தான் பதவி புதுசு புதுசா இப்ப கண்டுபிடிக்கிறாங்களா? ஆதவ் அர்ஜுனாக்காக கூட ஒரு புது பதவி எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்திருந்தாங்க.
அதை வச்சுன்னா அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டருங்க அவருக்கு இருக்கு. அவரு
அதே மாதிரி இவருக்கும் ஒரு புது பதவி அவங்களே கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க கட்சியில இருந்து.
ஏங்க தாடியை வச்சுக்கிட்டு இப்போ ஓடி ஒளிஞ்சி அப்புறம் ஒரு சிலரால் தேடவே இல்லையா, தேடாமலே அவங்க பதுங்கி இருந்திருக்கிறாங்க. இது எப்படி இருக்குது, ஒரு தான் தேடவே இல்லையேப்பா, நீ எதுக்குப்பா போய் தலைமறைவான அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரக்சரலே is very very weak. பிரச்சனைன்னும் போது இந்த பட்டாசு வெடிச்சா எப்படி இந்த ஜீவராசிலாம் தெரிச்சு ஓடும், அந்த மாதிரி ஓடி இருக்கிறாங்க கரூர் சம்பவத்துக்கு பிறகு. இது அரசியலுக்கு ஆகாது. நாளைக்கு பூத்தில் வந்து ரெண்டு பேர் பெரிய பெரிய லாங் கத்தி தூக்கின்னு வராங்க அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, உங்ககிட்ட இருக்கிறது சின்ன பசங்க, அறிமுகம் இல்லாதவங்க, ஒன்று சண்டை போடுவாங்க, இல்லை திருப்பி குத்துனா திருப்பி ரெண்டு மடங்கு குத்துவாங்க. அரசியல் அது இல்லை, அவங்கள தயார்படுத்துறது.
நான் எப்படி கரூர் வந்து ஒரு அசம்பாவிதம்னு சொல்கிறேனோ அதே மாதிரி நான் தேர்தலில் இந்த மாதிரி அசம்பாவிதமாக நடக்கும். அப்போது உங்ககிட்ட இருக்க அந்த இளைஞர்களை அவர்கள் வந்து தவறு வர்றதுக்கு முன்னாடியே தயார் பண்ணி, பாப்பா பூத்து கேப்சர்னா இப்படி தான் பண்ணுவானுங்க, ஒரு 2 டாடா சுமோ ஒரே ஊயின்னு கத்தின்னு வருவான். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நீ எப்படி செயல்படணும், அந்த மாதிரி நேரத்தில் நீ எப்படி பூத்தை பாதுகாக்கணும், அந்த மாதிரி நேரத்தில் வாக்காளர்கள் சிதற விடாமல் எப்படி, இதெல்லாம் தான் ரியல் ட்ரைனிங். உங்களுக்கே தெரிலன்னும் போது நீங்கள் எப்படி அதை சொல்லிக் கொடுப்பீங்க? இன்னொன்று, வேட்பாளர்லாம் வேட்பு மனு தாக்கல் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ஏன் ரிஜெக்ட் ஆகுது, எதுக்கு? 3 வருஷம் ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு அதெல்லாம் இருக்குது. லிஸ்ட்டில் பேர் இருக்கணும், 10 பேர் அதை செகண்ட் பண்ணணும். கோர்ட்லேயே வந்துட்டு போய் தப்பு தப்பாக எது எதையோ பேசுகிற மாதிரி இருக்குது அவங்களோட செட்டிங்கு. அதெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்க, எப்படி ஈடு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதிமுக வந்து இப்போது அவங்களுக்கு வந்து இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோரிக்கையை வந்து அவங்க கை விடுவாங்க. ஏன்னா அவங்க உள்ளே இருந்தே வந்து ஒரு சிலர் வந்து இல்லை இது ஆகாது, ஏன்னா சீட்டு கொடுக்குறத பற்றி பிரச்சனை கிடையாது. 80 சீட்டு 90 சீட்டு வாங்கிட்டு செலவு பண்ணாமல் லூஸில் விட்டிங்கன்னா டிஎம்கே ஜெயிச்சிடும். சின்னம் டு சின்னம் வரும்போது தவெக சின்னம் என்னன்னு தெரியாது. இதெல்லாம் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா 200 சீட்டு ஜெயிப்பாங்கன்ற மாதிரி. இன்னைக்கு காலையில் அதிமுகல இருந்து இந்த மாதிரி ஒரு செய்தி வருது. அதே மாதிரி திமுகவிலையும் மாவட்ட செயலர்கள் இதை கூர்ந்து கவனிக்கிறாங்க. அவங்களும் சும்மாலாம் விடலை. இப்போ நேரு அவர்கள்லாம் வந்து அவர் ஒரு தனி கணக்கு போட்டு ஸ்பீடு ஏற்றிட்டார். இன்னும் தேர்தல் வேலையை இன்னும் ஸ்பீடு ஏற்றிட்டார். செந்தில் பாலாஜியும் இவரும் நேரு அவர்களும் ஸ்பீடு ஏற்றிட்டாங்க வேலையை. பிப்ரவரியில் தான் இருக்குது மாதம், இப்போ நாளைக்கு தேர்தல்லாம் என்ன மற்ற எப்படின்றலாம் தொகுதி தொகுதி பூத்து பூத் எத்தனுவா, திருப்பி நம்பர் எத்தனுவா, அதை எத்தனுவா, இதை எத்தனுவான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபுல்லாக. அப்போ செட் ஆயிடுச்சு. எது ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் அந்த பேஸில் வந்துட்டாங்க. ஏர்லி எலெக்ஷன் அது வந்து முழு காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா ஒரு வருஷம் இருக்கும் முன்னாடியே பிளான் பண்ணி பஸ் எடுத்துன்னு போட்டு 175 தொகுதி சுற்றி வந்துட்டார். அது மாதிரி இவர்கிட்ட ஆட்சி இருக்குது, ஐயா ஸ்டாலின் கிட்ட அனுபவம் இருக்குது, கட்சி இருக்குது. அதனால் இதுக்கெல்லாம் ஈடெல்லாம் கொடுக்க முடியாது vijay அவர்களால். இதுதான் என்னோட புரிதல். என்னோட கணிப்பு தப்பாக போகலாம், இல்லை இன்னைக்கு தேதியில் இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை மீறி vijay முதலமைச்சர் ஆயிடுவார் பேசுகிறவங்களாம் அவங்க ஆசைக்கு பேசுகிறாங்க, தப்பே கிடையாது. அதே மாதிரி இந்த நேரத்தில் இன்னொன்று வைகோ அவர்கள் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, அது ரொம்ப முக்கியமானது. அந்த இளைஞர்கள் வந்து அந்த ஒரு ஓட்டப்பந்தயத்தப்போ வந்து அவர் வந்து அவரே வந்து 2 சாத்து சாத்தி மேலே ஏறி நின்று ஸ்டாம்பீடுன்ற வார்த்தையை ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்கிறார். அப்போ இதுதாங்க வந்து ஒரு கட்டுக்கோப்புன்றது. எல்லாம் வைகோனா வந்து உலக அரசியல் பேசுவார், மூச்சு விடாமல் பேசுவார், அடுக்குமொழி பேசுவார், அதெல்லாம் ரைட்டு. இந்த அடிப்படை அறிவு இருக்குல்ல அந்த தலைவருக்கு. இளைஞர் கட்டுக்கோப்பா இல்லாம கண்டமேனிக்கு ஓடுனா ஒருத்தங்கால் ஒருத்தன் சிக்கி 50 பேர் விழுந்தாலுமே பெரிய பிரச்சனையாயிடுமேடா அப்படின்றத அண்ணா கேட்டிருக்கிறாரு, காமராஜர் கேட்டிருக்கிறாரு, வைகோ கேட்டிருக்கிறாரு, ஸ்டாலின் பா மரத்துல யாருப்பா கொடிய அந்த அந்த இளைஞர் இறங்குனாதான் நான் பேசுவேன், நீ இறங்கு. சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி திண்டுக்கல் அங்கே அந்த பஸ் டெர்மினஸ் கிட்ட ஒருத்தர் மது சாப்பிட்டுட்டு இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இப்படி இப்படி பண்ணுறாரு. எப்பா ஏன்பா ஒழுங்காக இருக்க மாட்டியா? நம்ம ஆளுங்களை அவருங்களை பிடிச்சி எடுத்துட்டு போய் வீட்டில் விடுங்க, நம்ம ஆளுங்க அந்த கடைக்கெல்லாம் போகாதீங்கப்பா, உடம்ப பார்த்துக்கோங்க, புத்தி சொல்கிறாரு.
இவங்கெல்லாம் சொன்னா அவங்க தொண்டர்கள் வந்து கேக்குறாங்க. ஆனா vijay சொல்றதை ஏன் அந்த தொண்டர்கள் வந்து கேட்க மாட்றாங்க?
அவங்க கேட்டால் ப்ரோ நாங்கள் அப்பா அம்மா சொன்னாவே கேட்க மாட்டோம் ப்ரோ, நீங்கள் சொன்னால் கேட்போமா ப்ரோ அப்படின்றாங்க. நம்மளை வந்து அதெல்லாம் வந்து கஷ்டம்தான். ஆனால் அது நம்ம வந்து அவங்கள கடந்து போக முடியாது. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அரசியல் படுத்தி ஆகணும். vijay கூட இருந்தாலும் சரி, vijay கூட இல்லாட்டினாலும் சரி, அவர்களுக்கு சொல்லணும்ப்பா தமிழ்நாடுனா இப்படி தான். இப்போது இதற்கு முன்னாடி எந்த யூடியூபரும் யாரும் போயிட்டு bro chief minister of Tamil Nadu bro, chief minister of இந்தியான்லாம் யாரும் பண்ணது கிடையாது. இப்போ புதுசாக பண்ணுறாங்கன்னா அப்போ அதற்கு வந்து நன்றி உபயதாரர் vijay அவர்கள் தான். அப்போ என்ன மாதிரியான ஒரு தலைமையை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. காமராஜர் காலத்தில் இளைஞர்கள் போனாங்கன்னா வரி வரியாக பேசுவார். அந்த பெருமை பேசணும்னா எங்கள் சூளையில் ராமலிங்கம் சொல்லிட்டு ஒரு காங்கிரஸ் பேச்சாளர், காமராஜரை பற்றி நீங்கள் இப்போ கூப்பிட்டு பேசுனீங்கன்னா பொழுதுக்கும் பேசுவார். ஐயா நெல்லைக்கண்ணன், நான் பிறவி எடுத்ததே காமராஜர் பெருமையும் புகழும் பேசுறதுக்கு தான். அதே மாதிரி திருச்சி அண்ணன் வேலுசாமி, காமராஜ் அப்படின்ட்டா இந்த வயசுல அப்படி அப்படி சிங்கம் மாதிரி நிற்பார். யாருன்னா ஒருத்தர் காமராஜர் பற்றி பேசினா மென்னு துப்பிடுவேன்ற மாதிரி இருப்பார். ஏன் அவ்வளோ ஈர்ப்பு காமராஜர் மீது? அதெல்லாம் போஸ்டர் ஒட்டுவாங்களாம் அப்போ. நேர்மை, நியாயம், நீதி, ஆண்மை பேசுது காமராஜ் பேசுறாரு வாங்க அப்படின்னு. எப்படி இருக்கு பாருங்க வார்த்தைகள், சொல்லாடல் ஒரு ஒரு வார்த்தை தான், ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஐயா இலக்கணம். அதே மாதிரி அறிஞர் அண்ணா, அப்பேற்பட்ட காமராஜரை நல்ல தமிழ், நல்ல சிந்தனை, நல்ல கொள்கை, நல்ல மாணவர் அணி. இன்னைக்கு திமுக இவ்வளவு நல்லா இருக்குன்னா அதுக்கு வித்திட்டதே மாணவர் அணி தான். அப்படியெல்லாம் அவங்க வந்து இளைஞர்களை தயார்படுத்துறாங்க. இவர்கள் என்னடான்னா கழுத்துல ஒரு துண்டை மாட்டிக்கின்னு ராப் டான்ஸ் ஆடுற மாதிரி போகிறது, பக்கத்தில் யாருன்னா இருந்தால் அவர் தண்ணி எடுத்து குடிச்சிடுறது, தண்ணி குடிச்சிட்டு பாட்டில் ஃபுட்பால் விளாட்றது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறது, மரத்துட்டு மரம் தாவுறது, அங்கே ஒரு பில்டிங் காம்பவுண்டு வாழெல்லாம் இது வரையிலும் எந்த தொண்டர்களும் உடச்சி நாம் பார்த்ததில்லை. ஒரு குரூப்பாக போகிறது. இந்த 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 காலக்கேயர்கள் படத்தில் காட்டுவாங்க, அவங்க போன இடம் எதுவுமே இதுனா இப்போ தும்பிகள் சொல்லுவாங்க. அதே மாதிரி வட இந்தியாவிலலாம் இந்த தும்பிகள்லாம் இந்த லோக்கஸ்ட் என்று சொல்லுவாங்க, ஒரு விதமான பூச்சி. அது வந்ததுனாலுமே அந்த விவசாய நிலத்தில் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு போயிடும்.
தொட்டாமுச்சு.
அந்த மாதிரி இருக்குது. யார் இவங்களெல்லாம் சரி செய்கிறது? யார் இவங்களுக்கு அரசியல் பாடம் புகட்டுவது? யார் நெறிப்படுத்துறது? vijay நீங்கள் பாட்டுன்னு இதெல்லாம் பண்ணி விட்டு கொளுத்தி விட்டு நீங்கள் பனையூரில் வீட்டில் உட்காந்துக்கிங்க, யார் பண்ணுறது பாடு? இளைஞர்களுக்கு வந்துங்க அவங்களோட அந்த அந்த நம்பிக்கை, அந்த உழைப்பு, அந்த திடகாத்தெல்லாம் வந்து கரெக்டாக அறுவடை செய்யணும். இந்த ஹார்மோன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிற வயசு, நல்லது எது கெட்டது எது சொல்லி நெறிப்படுத்தி எடுத்துகிட்டு போகணும். vijay அவர்களுக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை அவர் கரெக்டாக அவர் செஞ்சிட்டாருன்னா அவர் இன்றைய நாள் ஒரு நாள் முதலமைச்சர் ஆகிறது உறுதி. ஆனால் இதை செய்யாமல் நான் வந்து பார்ட் டைம் பாலிடிக்ஸ் தான் பண்ணுவேன், சண்டே தான் பாலிடிக்ஸ்னால் பை பை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து முடிவுரை எழுதிடுவாங்க.
சார், நீங்க வந்து இந்த மாணவர்களோட கலந்துரையாடிருந்தீங்க இல்லையா, அதுல வந்துட்டு ஒரு மாணவர் வந்து ஒரு தம்பி வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அவர் வந்து அடுக்கடுக்கா கேட்டிருந்ததுனால இது வந்து ஸ்கிப் ஆயிடுச்சா என்ன அப்படின்னு தெரியல. என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, மற்ற கட்சிகள் இப்போ இருக்கு இல்லையா, அங்க வந்து இளைஞர்களுக்கு அந்த புதுமுகத்துக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கலையா, அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் கொடுக்கலையா, அதனாலதான் டிவிகேவை வந்து எல்லாருமே தேடி போறாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
அப்படி கிடையாதுங்க. அரசியலில் வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் ஒன்று சொல்லியிருப்பாங்க, நீ என்ன கட்சிக்கு செய்கிற அதுதான் கட்சி உனக்கு செய்யுன்ற மாதிரி. இது கிட்டத்தட்ட விவேகானந்தர் மற்றவங்க எல்லாமே முன்னாடி பேசியிருப்பாங்க, நீ என்ன செஞ்சியோ அது வந்து ஒரு நாள் கழிச்சு வரும், எத்தவனே எதிர்பார்க்காதன்ற மாதிரி. இப்போ அரசியலை பொறுத்தவரையிலும் எம்ஜிஆர் அவர்களாகட்டும் கலைஞர் அவர்களாகட்டும் 13, 14, 15 வயசுலேயே அந்த அரசியல் மீது ஆர்வம். 17 வயசு 16 வயசுல இளைஞர்கள் போயிட்டு அரசியல் படுத்தப்படுறாங்க. 19லலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 20, 21ல பிரச்சாரம், பொதுக்கூட்டத்தில் பேசுறது, சின்ன சின்ன பசங்க மாதிரி எல்லாம். இன்னைக்கு எப்படி நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் சின்ன சின்ன இளம் பேச்சாளர்களை உருவாக்கி விட்டுருக்காரோ, இதற்கெல்லாம் அச்சாணி போட்டது திமுக, அன்றைய திமுக. அந்த மாதிரி தயார்படுத்திருக்கீங்க. இப்போ நீங்க நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு என்ன பதவி? vijay அண்ணாவோட கொள்கை இது. சரி, vijay அண்ணா திமுகவை எதிர்க்கிறாரு, இல்லை அரசாங்கத்து மீது ஒரு சில கேள்வி கேட்கிறாரு, பாஜகவை எதிர்க்கிறாரு, அண்ணா திமுகவை கொச்சைப்படுத்துறாரு, கிண்டல் அடிக்கிறாரு, இதுதானே? இது தெரியல. நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல மேடை போட்டு பர்மிஷன் வாங்கி ஒரு கட்சியில் மாதிரி இப்போ பிரச்சார கூட்டம், பொதுக்கூட்டம், இல்லை ஒரு துண்டு பிரசுரம் போட்டு ஒரு 50 பேர் வீடு வீடாக போய் கொடுக்க, இல்லை அது கூட வேணாப்பா, ஸ்கூலில் லீவ் இருக்கும் இந்த மாதிரி நேரத்தில் ரத்த தான முகாம், இல்லை வந்து இளைஞர்களுக்கு வந்துட்டு இந்த தீபாவளி எப்போ அனாதை பசங்களுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு துணிமணி, ஒரு பட்டாசு, தவெக சார்பாக வந்து எங்கெங்கெல்லாம் வயசானவங்க அண்ணன் தம்பி இல்லாமல் அனாதையாக இருக்கிறாங்களோ, ஆற்றல் இல்லையோ, அவங்களுக்கெல்லாம் போய் ஒரு சேவை. தீபாவளி தவெக வந்து கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ரைட்டு. இது மாதிரி விஷயம் பண்ணால் யாரும் கொண்டாட வேணாம், அவங்க மனநிலை மோசமாக இருக்கும். சரி, மேபி அடுத்த நிகழ்ச்சிக்கு ஏதோ ஒன்று பண்ணலாம் இல்லையா? தெரியல. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வந்து அவங்களா பதவி எப்படி கொடுப்பாங்க? யார் கொடுப்பா? எதுக்கு கொடுக்கணும்? நீங்கள் என்ன ஒரு கட்சினா ஒரு கட்சிக்கு நீங்கள் ஒரு போஸ்டர் ஒட்டிருக்கணும், ஒரு கொடி பிடிச்சிருக்கணும், ஒரு போராட்டத்தில் கலந்துருக்கணும், இல்லை அந்த கட்சிக்காரர்களுக்கு எதனா நல்லது செஞ்சிருந்தா அந்த கட்சி உங்களை அங்கீகரிக்கும். எத்தவனும் அங்கீகரித்த கொடுத்துட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உழைக்காம அப்படியே உட்காந்துருப்பீங்க. இப்போ உழைச்சவனோட நிலைமை அப்போ உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? இந்த கேள்வி கரெக்டான கேள்வி அந்த இளைஞர் கேட்டது. எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அதனால தான் நாங்கள் எப்பா அரசியலுன்றது அப்படியே இருக்குது. இப்போ நம்ம இறங்கி போயிட்டு ஒரு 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 மருத்துவமனைக்கு போகிறோம். அந்த மருத்துவமனை வந்து அங்கே திமிரா பேசுகிறாரு, பேஷண்ட்டெல்லாம் சரியாக மதிக்கலை, வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாரு, டைமுக்கு இல்லை, அங்கே போனால் ஜனங்களுக்கு பிரச்சனைனா அங்கே ஒரு இளைஞன், சார் நீங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு சார், பப்ளிக்கை பார்க்குறதா டாக்டர்னா வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, பேஷண்ட்டெல்லாம் பார்க்க சொல்லுங்கள், எக்ஸ்ரே இல்லை என்ன சார் நான் ஹாஸ்பிட்டல் ஒருத்தன் கேட்குறான்னா அதுதாங்க அரசியல். ஏன் என்ற கேள்வி இருக்கு இல்லையா? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்கள பார்த்து கேட்குறது அதுதான் அரசியல். இதை செய்யறதுக்கு பதவியெல்லாம் வேண்டாம், ஒருத்தர் உதவி செய்யறதுக்கு பதவி வேண்டாம். எப்பா உனக்கு பதவின்னு நான் ஒன்று போட்டு கொடுத்தா நீ ஒன்று செய்வப்பா, அதற்கு முன்னாடி உன்னோட கிராமத்தில் என்ன பண்ணணும்? மழை காலம் வருது, எங்கன்னா செடி கொடி வைக்க முடிஞ்சால் மரமாக மாறும், விதையை போய் போடு. ஏரி கீரி கண்மாய் இருந்ததுன்னா ஒரு 4 இளைஞர்கள் சேர்ந்து அந்த ஏரியை வந்து இந்த பண்டு உடையாமல் பார்த்துக்கோங்க. இது தவெக சார்பாக செய்யலாம். இதெல்லாம் தான் அரசியல். இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, எங்களை யாரும் கூப்பிடல, எங்களை யாரும் கேட்கல. இப்போ எல்லாம் நான் கூப்பிட்டா ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ படம் போகிறீங்க, அது ஜாலியாக போக தெரியுது இல்லை. அப்போ இதெல்லாம் அரசியல்ன்றது நீங்களாக பயிற்சி பண்ணி நீங்கள் பண்ணும்போது யாரோ ஒரு ஆளுமை உங்களை அங்கீகரிப்பார் இளைஞர்களை. இப்போ இந்த இளைஞன் வந்து துடுப்பாக இருக்கான், ஊரில் நல்ல பேர் இருக்குல்ல, இந்த பையன் பாரு ஷார்ப்பாக இருக்கிறான், நாளைக்கு பூத்தில் கீத்துல உட்கார வச்சா எல்லாம் ஓட்டு வாங்குவான் போகிறது, இவனை பெரியப்பான்றான், இவனை சித்தப்பான்றான், என்ன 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 ஆளுப்பா நீங்கள் அப்படின்னா, கோனாறு, முத்தரையர், ரெட்டியார், ஒக்கலிகர், கவுண்டரு, வெள்ளாளர், அப்படியே லிஸ்ட்டு பெருசாக அகமுடையார், பனியாசு, காட்டு நாய்க்கர், இருளர், இதெல்லாம் சேர்ந்தது தான் நான் அப்படின்னு ஒரு இளைஞர் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு இளைஞர் இது பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவருக்கு வந்து இந்த சாதியை பற்றின புரிதல் இருக்குது. நான் என்ன ஜாதின்றது முக்கியம் இல்லை, என் ஊரில் இவ்வளோ ஜாதியாக இருக்கு எனக்கு தெரியுன்றான் பாருங்க இளைஞன். அப்படி ஒரு இளைஞனை நம்ம பார்க்குறோன்னா அவன் தான் நம்ம கட்சிக்கு ஆள். இதுதான் அரசியல். vijay அவர்களுக்கு அந்த அளவுக்கு புரிதலும் இல்லை, கூட இருக்கிறவங்க யாரும் அந்த அளவுக்கு திறமைசாலிகளும் யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பாவம் உண்மையிலே vijay அவர்களோட நிலைமை நினைக்கும் பாவம் பரிதாபமாக தான் இருக்கு எனக்கு. வந்து எல்லாம் சொல்லுவாங்க அவர் உச்சத்திர நடிகர், அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்ட பேர் அவருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு சைடு அவர் திமுகவுக்கு கெட்ட பேரை உருவாக்கிட்டு இருக்காரு, இன்னொரு சைடு அவர் மீது ஒரு சில கேள்விகள் வருதுல்ல. அண்ணா சொல்லுவார், நீ ஒரு விரலை நோக்கி நம்ம பார்க்குறோன்னா 3 விரல் நம்மளை நோக்கி பார்க்குது. இந்த கேள்விகள்லாம் நாளைக்கு vijay வந்து bjpயோட கூட்டணி போல இல்லை bjpக்கு எதிராக செயல்படுறாருன்னா சிபிஐனா சும்மா இருக்குமா? என்ன சொந்தக்காரரா மாமனா மச்சான் நான் சிபிஐயில் உட்காந்துக்கிறவங்க டைட்டாக விசாரிப்பாங்கல்ல. ஆனால் காவு அவ்வளோ பெருசு, 40 உயிர், 1 2 கிடையாது. யாரு காரணம் அப்படின்றதெல்லாம் ரைட்டு. bjpக்கு என்ன, ஐ இந்த சைடு டிஎம்கே கவர்மெண்ட்டு, ஐ இந்த சைடு bjp, ரெண்டு பேரும் வாங்க விசாரிப்போம், உங்களை என்னென்ன பண்ணியிருக்கீங்க, உங்களை இது. ஏங்க தேர்தல் நேரத்தில் இதையே வைத்து சாக்கா வச்சு கூட செந்தில் பாலாஜி அவர்களே பிரச்சாரம் பண்ண விடாமல் கூட தடுக்கலாம் bjp. இது அதர் சைடு. உங்கள் மேலே சந்தேகம் இருக்குது, யாருப்பா சொன்னதோ அவங்க சொன்னாங்க. யார் சொன்னாங்க? தவெக சொன்னாங்க. நீங்கள் ஏதோ கான்ஸ்பிரசி பண்ணீங்க. அடிக்கடி ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு 4 வாட்டி சம்மன் கொடுத்து போகலன்னா என்ன ஆகும்? அரெஸ்ட் பண்ணும்.
இவர் பண்ண வேலை ஒழுங்காக கரூரில் அரசியல் பண்ணி இந்த செந்தில் பாலாஜிக்கு தேவையில்லாத நெருக்கடி. இதுதான் நீங்களும் பண்ண மாட்டீங்க, பண்ணுறவங்களையும் பண்ண விட மாட்டீங்க. vijay சார் பனையூரில் இருக்கலாம், செந்தில் பாலாஜி எப்படி உட்கார முடியுமா? நீங்கள் போல கரூருக்கு 10 நிமிஷத்தில் எப்படி செந்தில் பாலாஜி வந்துன்னு இதெல்லாம் ஒரு கேள்வியா? செந்தில் பாலாஜி கரூர் ஜனங்களுக்கு போகாமல் வேற யார் போவா? என்ன செந்தில் பாலாஜி இன்னைக்கு நேரத்து தான் கரூர் போறாரா? ஐயோ, இதை ஒரு கேள்வியாக கேட்டுட்டு இதுக்கு லாஜிக் வேற எதிர்பார்க்குறாங்க. 10 நிமிஷத்தில் வந்துட்டேன், 10 நிமிஷத்தில் வரலன்னா அது செந்தில் பாலாஜியே இல்லை.
இந்த கரூர் விவகாரத்துல வந்து நீங்க வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க. ஏன்னா அங்க களத்துல இருந்து அந்த அனுபவத்தை வச்சு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ரெண்டு தரப்பு வாதத்தையுமே நீங்க வச்சாலுமே வந்துட்டு உங்க மேல வந்து திமுகவோட சாயம் வந்து பூசப்படுது. கமெண்ட்ஸ்ல எல்லாத்துலயுமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் நம்ம வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்ற மாதிரி அதை கடந்து தான் போகணும். அது என்ன சொல்கிறது, அவங்களுக்கு என்னை திட்டுறதுல ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ஒரு ஆபாச வார்த்தைகள்லையோ இல்லை அநாகரிகமான பேசுறதுலையோ அதுன்னு ஒரு நேரத்தில் வந்து திமுகவுக்கு ஆதரவு பண்ணுவாங்க, ஒரு நேரத்தில் எடப்பாடி கிட்ட இப்போது ஆதரவாக பேசுகிறாருன்னுவாங்க, அப்புறம் திடீர்னு வந்து bjp வாசனை வருது உன் மேலேன்னுவாங்க, அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம எதனா ஆதரவாக பேசிட்டோன்னா ஓ நீங்கள் அவங்க ஆளா அப்படின்னு புகாஹா அப்படின்லாம் போடுவாங்க. அப்புறம் இப்போ தாவேக்கால அவங்க எப்படி திட்டுறாங்கன்னே தெரியல, ஆனால் திட்டுறாங்கன்னு ஒண்டி தெரியுது அவங்களுக்கே உண்டான லாங்குவேஜில். அதனால பெருசாக வந்து கமெண்ட்ஸ்லாம் அவ்வளோ பார்க்கறது இல்லை. எவ்வளோன்னு பார்க்கறது, அவ்வளோ பேர் திட்டுறாங்க நம்மளை. நான் வந்து போய் இறக்க போகிறாங்க, இது பிரச்சனையில் இருக்குன்றத கரூருக்கு முன்னாடியிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஒரு உயிரோட முக்கியத்துவம், அதோட மதிப்பு மரியாதை என்னன்றது எனக்கு தெரியும். அந்த வேதனையில தமிழ் சமுதாயம் இப்படி போகுதுன்ற அந்த விஷயத்துல நான் பேசுறேன். ஏதோ இன்னைக்கு தான் அரசியல்வாதிகளை போட்டி வந்து விமர்சனம் பண்றது கிடையாது. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு நீதியரசர் குன்னா கொடுத்தது சரியான தீர்ப்புன்னு சொல்லிட்டு இதே இடத்துல நான் உட்காந்து அவ்வளோ சந்தோஷமா பேசுவேன், இனிமேலும் பேசுவேன். ஏன்னா ஊழல்வாதி ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர், ரைட்டுங்களா? அதுல என்னோட கொள்கை மாற்றம் கிடையாது. இப்போ vijay வந்துட்ட உடனே நான் அரசியல்வாதியை விமர்சனம் பண்றேன்னு உடனே அவங்க அதை தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடிலாம் பேசணும் பாருங்க, அதெல்லாம் கடந்து போயிடுது. ஐயா ஓபிஎஸ் வீட்டில் 10,000 பேரை பார்த்தோன்னே உண்மையிலே சொல்கிறேன், சூப்பரான கூட்டம், அருமையான ஒரு எழுச்சிலாம் ஓபிஎஸ்ஐ பற்றி பேசுகிறேன். அவரோட தொண்டர்கள் இவ்வளோ ஆதரவு இருக்குன்ட்டுன்னு. அதே ஓபிஎஸ்ஸை அப்புறமா வந்து விமர்சனம் பண்ணுறேன். நம்பி வந்தவங்களை ஒருத்தரை கூட காப்பாற்றல இவரு, இப்படியெல்லாம் ஒரு அரசியல் தலைமை இருக்கவே கூடாது. சுத்திக்கிற கிராமத்துல இருக்கவங்கள கிணத்துல இருந்து தண்ணியில கொடுக்குற அளவுக்கு பிரச்சனைனா இவர் எப்படிங்க ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார், இப்படியெல்லாம் இருப்பாங்கன்னா பேசும். அப்ப நீங்க எதுவுமே பாக்குறது இல்லை. நீங்க திடீர்னு வந்தோடனே என்ன பாக்குறீங்க, vijay அண்ணாவை பத்தி இவர் எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, இவ்வளவு பேசுறீங்களா, ஒரே ஒருத்தர் உங்களை யாருன்னா அண்ணா நீங்க எப்பனா ஏஞ்சிக்கிறீங்க காலையில, ஏன்னா லேட்டா வரீங்க, அது கேட்கலாம்ல. ஏன்னா ஒரு தொண்டர், ஒரு ரசிகன், ஒரு ரசிகை கேட்கலாம்ல, அண்ணா என்னன்னா பிரச்சனை, நம்ம ஆளுங்க தானே நான் கஷ்டப்படுறாங்க. சரி, சாவடிச்சது திமுகவோட சூழ்ச்சியா இருக்கட்டும், 10 மணி நேரம் என் தாய்மார்களை, என் தங்கச்சிகளை, என் அண்ணனை, என் தம்பிங்களை நிற்க வைக்கிறது நல்லா இருக்கா? இது நாகரிகமாக இருக்கா? இந்த கேள்வி கேட்கலாம்ல. நீங்கள் பொதுக்கூட்டம் வாங்க, பொதுக்கூட்டம் வராமல் போங்க. இல்லை இனிமேல்ட்டு இப்போ பாருங்க, லீவ் விட்டார். இன்னைக்கு விஜயால வெளியில வர முடியல. இதுதான் நிதர்சனமான உண்மை. வெளியில வந்தால் என்ன பேசுவாங்க, எதை இப்படி ஒரு பயந்து பயந்து அரசியல் பண்ணணுமா? இப்படி ஒரு தன்மை தேவையா? இது ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் என்ன பண்ணுதுன்னா, vijay அரசியல் விட்டு ஓடிடணும் அப்படின்ட்டு ஒரு சில வேலை பண்ணுறோம். அதுவும் அபத்தம். அது வந்து மிக மோசமான செயல். vijay இனிமேல் புலிவாலை புடிச்சிட்டாரு. இனிமேல் அவர் அரசியல்வாதி தான், மக்களுக்கு உண்டான அரசியல் vijay பண்ணி தான். இந்த கமெண்ட்ஸ் போடுறதெல்லாம் வந்துட்டு என்ன ஆயிடும்னா, சரி, அது வந்து அவங்க கோவத்தை வெளிப்படுத்துறாங்க, என் மீது இருக்கிற கோவத்தை வெளிப்படுத்துறாங்க. அது வந்து தீர்வு ஆகாதுல்ல. உங்க அண்ணன் அரசியல்வாதியா மாறாதவர்களும் அரசியல் விமர்சகரா என் போன்றவர்கள் இருக்கிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஊர்வாயை மூட முடியாது. என்னை பத்தி விமர்சனம் பண்றவங்களும் அப்படிதான். vijay சாரை பத்தி விமர்சனம் பண்றவங்க நிக்க போறதில்ல, vijay சாரை பத்தி பேசுறவங்க எங்களை மாதிரி ஆட்களையும் அவங்க திட்டுறதை நிறுத்த போறதில்ல. இந்த போராட்டத்துல 4 பேர் நல்ல அரசியல்வாதியா மாறிட்டாங்கன்னா அது எனக்கு கிடைச்ச வெற்றி. போட்டுருவார் போட்டுறோம், தூற்றுவார் தூற்றுருவோம், நம்ம வேலை என்னமோ அதை பண்ணி, நம்ம கடமை என்னவோ அதை பண்ணிட்டு போகணும். 4 4 இளைஞர்கள் இல்லை இந்த கோட்டீஸ்வரன் பேசுறதுல ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் உண்மை இருக்கு, இதை கேட்டா vijay கட்சிக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு 4 இளைஞர்கள் போனால் போதும். எவ்வளோ பேர் திட்டினா திட்டி வண்ட வண்ட பேசட்டும், நான் என்ன பண்ண முடியும்? வருத்தம் தான் பட்டுக்க முடியும். அதெல்லாம் பட்டு போச்சு.
ஓகே சார், நேர்முகம் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்களோட கருத்தை எங்ககிட்ட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.